Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். துன்மார்க்கருடைய பாதையில் பிரவேசியாதே, தீயோருடைய வழியில் நடவாதே. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தீய எண்ணமும் ஒழுங்கினமும் உள்ளவர்கள் துன்மார்க்கராய் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் எல்லாவற்றையும் இழந்து போய் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளும் பாக்கியத்தை இழந்து போவார்கள். ஆகவே நாம் அப்படிப்பட்டவர்களாய் இராமலும், துன்மார்க்கத்திற்கு ஏதுவாய் துன்மார்க்கருடைய பாதையில் பிரவேசியாமலும், தீயோருடைய வழியில் நடவாமலும், பரிசுத்த ஆவியானவரால் நிறைந்து கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாய் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் நடத்துகின்ற வழியிலே நடந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நாம் நடந்து கொள்ளும் பொழுது அவர் நமக்கு எல்லாவற்றையும் தந்து கிருபையாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.